திருப்பத்தூர் நகராட்சியில் திடக்கழிவு மேலாண்மை திட்ட பணிகளை கலெக்டர் ஆய்வு செய்து ஆலோசனை வழங்கினார். திருப்பத்தூர் நகராட்சியில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் குப்பையிலிருந்து இயற்கை உரம் தயாரிக்கும் குடோனில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் திடீர் ஆய்வு செய்து திடக்கழிவு மேலாண்மை பணிகளை பார்வையிட்டார். தொடர்ந்து தினமும் எவ்வளவு மக்கும் குப்பைகள் பிரித்தெடுக்கப்படுகிறது, இயற்கை உரம் மாதம் எவ்வளவு உற்பத்தி செய்யப்படுகிறது போன்ற விவரங்களை கேட்டறிந்த மாவட்ட ஆட்சியர் அங்கே இருந்த தனியார் கணினி எடையை பார்த்து, ஏன் இன்னும் தனியாரிடமிருந்து கணினி எடையை வாங்கி பயன்படுத்துகிறீர்கள்? சில லட்சங்களை ஒதுக்கினால் இதுபோன்று நகராட்சி மூலமாகவே ஏற்பாடு செய்ய முடியுமே, அதற்கான ஏற்பாட்டை செய்யுங்கள் என்று அறிவுறுத்தினார். மேலும் 18வது வார்டு பகுதியில் ஒரு வீட்டில் சென்று தூய்மை பணியாளர்கள் தினமும் சுத்தம் செய்கிறார்களா, தூய்மை பணியாளர் வரவில்லை என்றால் நீங்கள் குப்பையை எதில் சேமித்து வைக்கிறீர்கள் என்று ஆட்சியர் கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது திருப்பத்தூர் நகராட்சி ஆணையர் மற்றும் எஸ்ஓ துப்புரவு ஆய்வாளர் மற்றும் மேற்பார்வையாளர் ஆகியோர் உடனிருந்தனர்.
நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.